நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam மாயாண்டி சுடலையாண்டவர் திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப்ல இருக்கிற நண்பர்கள், ஃபேஸ்புக்கில் இருக்கிற நண்பர்கள், வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிற நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம சிவாய வாழ்க. பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேன். இது நம்மளுடைய வடக்கு மாசான மாயாண்டி சுடலை ஆண்டவருடைய பிள்ளை பக்தர் நாகர்கோவில் இருக்கிறாரு. ஐயா வடக்கு மாசாணத்தை பார்க்கணும் ரொம்ப நாளாக அவரை நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பிள்ளை. 2-3 வாரமாக வந்துகிட்டு இருக்கு, படிச்சுட்டு இருக்கிறாங்க. உன் பேர் என்ன பேர்?
அபிராம்.
அபிராம் அவருடைய பேர். என்ன படிக்கிறீங்க?
9th.
9ஆம் கிளாஸ் படிக்கிறார். அபிராமும் 9ஆம் கிளாஸ் படிக்கிறாரு. நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்புலாம் கிடைச்சி அவனருளால் அவன் தாழ் வணங்கி இவர் நல்லா இருப்பார். இவரோட சேர்ந்த நண்பர்களும் நல்லா இருக்கணும்னு அவர் வேண்டிகிட்டு இருக்கிறாரு. வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டோடைய பக்தர்கள் கிட்டத்தட்ட இவருடைய பள்ளிக்கூடத்தில் நிறைய நண்பர்கள் நீங்கள்லாம் இருக்கிறீங்க. அவர் இந்த வீடியோவை போட சொல்லியிருக்கிறாரு. வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவர் திருக்கோயில் கொடை விழா இருக்குது. என் அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்கள், இவருடைய ஸ்கூல்மேட், அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நாள் 3வது மாதம் 1ஆம் தேதி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை, வியாழன் வெள்ளி, அதாவது 2வது மாதம் 29ஆம் தேதியும் 3வது மாதம் 1ஆம் தேதி 3வது மாதமும் 2024 வியாழன் வெள்ளி ஆகிய 2 நாட்கள் வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவர் கொடை விழா நடைபெற இருக்கிறது. என்னுடைய யூடியூப் நண்பர்களும் ஃபேஸ்புக் நண்பர்களும் வாட்ஸ்அப் குழு நண்பர்களும் இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களும் அனைவரும் வாங்க. இதான் ஐயா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவருக்கு இன்னைக்கு உள்ள அலங்காரம் அவனருளால் அவன் தாழ் வணங்கி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பாருங்க ஐயா அப்படி இருக்கிறான்னு. எல்லாரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த கொடை வந்து அஞ்சாதவனுக்கு ஆறாவது கொடை <laughs> வடக்கு மாசாணத்துக்கு. வடக்கு மாசான மாயாண்டி சுடலை ஆண்டவரே அஞ்சாதவர், அவருக்கு 6வது ஆண்டு கொடை நடத்துகிறோம். எல்லாரும் வருக வருக அன்போடு வரவேற்கிறேன். இந்த கொடை விழாவில் கலந்து இருக்கிற அவ்வளோ பேருக்கும் ஐயாவுடைய அருளும் இந்த உலகத்திலோட பொருளும் உங்களுக்கு கிடைக்கும். நமசிவாயம். <laughs> வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நம்ம யூடியூப் ஒரு வணக்கம் போட்டிருக்க. நமசிவாயம். ஓகேவா? <laughs>